இன்றைக்கி Friday morning three o'clock start ஆச்சு. அதோட இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட பதினோராவது நாள். இன்னையோட என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜை முடியுது. கூடவே இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, கிருத்திகை எல்லாமே சேர்ந்து வருது. எப்போவுமே நான் மஞ்சள் தேய்ச்சி கோலம் போடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷல் கிருத்திகை அப்படிங்கிறதுனால செம்மண்ணால் பூசி அது மேலே கோலம் போட்டேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களே பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க, அப்படியே கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். எனக்கு கோலப்பொடியால் கோலம் போட தான் ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கும் அதே தான் பிடிக்கும் அப்படின்னா லைக் போடுங்க. உருளியில் பூவெல்லாம் மாற்றி வச்சுட்டேன். எப்போவுமே செவ்வாய் வெள்ளி தான் மாற்றி வைப்பேன். குலதெய்வ வழிபாடுக்காக ஒரு பித்தளை செம்பில் கொஞ்சம் திருநீர், கொஞ்சம் மஞ்சள், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இந்த நாளையும் கலந்து வச்சு அப்படியே கூட ஒரு பூ வச்சு எப்போவுமே நான் வழிபடுவேன். இன்றைக்கி பிரம்மமுத்த பூஜை அஞ்சு மணிக்கே செஞ்சு முடிச்சிட்டேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஓகே, பாய்.